திருகோணமலை கடற்கரை பகுதியிலே புத்தர் சிலை வைத்த விடயம் சார்ந்து இப்போது மீண்டும் 4 தேரர்களுக்கும் விளக்கம், 4 தேரர்களும் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். விளக்கமறியலில் வைக்கும்படி திருகோணமலை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இந்த உத்தரவு விடப்பட்டதுதான் தாமதம். அங்கிருந்து, அதாவது தென்னிலங்கையிலிருந்து குறிப்பாக சரத் வீரசேகர தரப்பு அங்கே நுழைந்திருக்கின்றார்கள். அப்போதே விடுதலை புலிகளோடு போராடியதை போன்று இந்த அரசாங்கத்தோடும் நாங்கள் போராடப் போகின்றோம் என்ற அடிப்படையிலான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார் இனவாதி சரத் வீரசேகரவும். மேலும் இந்த துபாயிலிருந்து கைது செய்யப்பட்ட 3 பேர் கடந்த 16ஆம் தேதி கொண்டு வரப்பட்டிருந்தார்கள். அதில் ஒரு பெண்ணும் இருந்திருந்தார். எனவே பாதாள உலக குழு என்று சொல்லி சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டவர்கள் அந்த பெண் குறிப்பாக கொழும்பு குற்றப்பிரிவு போலீஸ் அதிகாரியினுடைய, குற்றப்பிரிவுக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரியினுடைய மனைவி என்ற விடயம் இப்போது விசாரணைகளிலே வெளியாகி இருக்கின்றது. மேலும் Namal Rajapaksaவுடைய தம்புத்தேகம கூட்டத்திலே கலந்து கொண்ட அவருடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் மது போதையிலே அந்த வழிகளிலே சுற்றித் திரிந்த காணொலிகள் எல்லாம் இப்போது வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த திருகோணமலை புத்தர் சிலை விடயம், இந்த விடயம் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறுகின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இனவாதிகள் எல்லோருமே, சிங்கள தேசியவாதிகள் எல்லோருமே ஒன்றிணைகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்றைய தினம் இந்த திருகோணமலை புத்தர் சிலை சார்ந்து, அந்த விடயம் சார்ந்து அதாவது அங்கே புத்தர் சிலையை கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய கோரிக்கைகளையும் மீறி அங்கே புத்தர் சிலை அமைத்தார்கள் என்ற அடிப்படையிலே 4 பௌத்த பிக்குகள், அத்தோடு 5 பொதுமக்கள் என்ற அடிப்படையில் அந்த இடத்திலே அந்த வேலையை செய்திருந்த பொதுமக்கள் என்று மொத்தமாக 9 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் சிறை வைக்கப்பட்டிருந்து கசபதேரர், பலாங்கொட கசபதேரர் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து பின்னர் உண்ணாவிரதத்தை கைவிட்டெல்லாம் அந்த விடயம் இடம்பெற்றிருந்தது. அதனுடைய வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது மீண்டும் கசபதேரர் உட்பட மொத்தமாக 4 தேரர்களும் மொத்தமாக 9 பேருமே இப்போது மீண்டும் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். இங்கே அவர்களுடைய வழக்கு அழைக்கப்படுகின்ற போது படையோடு அங்கிருந்து வந்திருக்கின்றார்கள். பௌத்த மகா சங்க, அதாவது பௌத்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் பிரதிநிதிகள் எல்லோருமே வந்திருக்கின்றார்கள். அதிலே இனவாதியான சரத் வீரசேகரவும் வந்திருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதற்கு முன்னர் இனவாதியான விமல் வீரவம்ச வந்து தேரரை, அதாவது கசபதேரர் உட்பட அந்த குழுவினரை சந்தித்து சென்றிருந்தார். இப்போது இனவாதி சரத் வீரசேகர இன்றைய தினம் திருகோணமலைக்கு வந்திருந்தார் அந்த வழக்கு விசாரணைகளை பற்றி பார்ப்பதற்காக. அங்கே இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்ற போது மீண்டும் அவர்களை சிறை வைக்கும்படி அல்லது தடுப்பு காவலே வைக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது இந்த கசபதேரர் உட்பட ஏனைய 9 பேரையும். எனவே இதுதான் இப்போது மிக முக்கியமான விடயம். காரணம், கசபதேரர் குறிப்பிட்டிருந்தார், உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கின்ற போது நான் எதிர்வருகிற 19ஆம் தேதி இடம்பெறுகிற நீதிமன்ற அந்த விசாரணையை தொடர்ந்து இந்த உண்ணாவிரதத்தை தொடர்பாதா இல்லையா என்று முடிவெடுப்பேன் என்ற அடிப்படையில் தான் கசபதேரர் அந்த உண்ணாவிரதத்தை கைவிட்டிருந்தார். இப்போது மீண்டும் சிறையடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் நாளை முதலே அவர் உண்ணாவிரதத்தை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. அத்தோடு இதனை மையமாக கொண்டு பௌத்த அல்லது சிங்கள தேசியவாதிகள் போர்க்கொடி தூக்குகின்ற தன்மை காணப்படுகின்றது. குறிப்பாக சரத் வீரசேகர தரப்போடு பல சிங்கள இனவாதிகள் அல்லது சிங்கள தேசியவாதிகள் அங்கிருந்து அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி அழைத்து வரப்பட்டவர்கள் பல கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். அதிலும் சரத் வீரசேகர ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கிற விடயமானது, 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அந்த இடத்திலே புத்த விகாரையை காப்பாற்றுவதற்காக விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனோடு நாங்கள் போராட வேண்டியிருந்தது. அதோடு இந்த விடயம் சார்ந்து பல போராட்டங்களுக்கு மத்தியிலே நாங்கள் அங்கே நகர வேண்டியிருந்தது. இப்போது அரச பிரபாகரனோடும் இந்த கடலோர பாதுகாப்பு திணைக்கள பிரபாகரனோடும் நாங்கள் போராட வேண்டியிருக்கின்றது என்ற அடிப்படையிலே தலைவரை உள்ளே இழுத்து இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அவர் குறிப்பிடுவதை பார்க்கின்ற போது விடுதலை புலிகளும் இந்த அரசாங்கமும் ஒன்றுதான், பௌத்தத்திற்கும் சிங்களத்திற்கும் எதிராக செயற்படுகின்றது என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் மீது மிக பெரும் ஒரு விடயத்தை தூக்கி போட்டு அதை சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே மிக பெரும் ஒரு திருப்பு முனையாக மாற்றிவிடுவதற்கான வேலைகளை இப்போது தீவிரமாக செய்து வருகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதிலும் சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, உதய கம்மன்வல போன்றவர்கள், இந்த இனவாதிகளுடைய பெயர்கள் பல காலமாக அடிபடாமல் இருந்தது. இப்போது மீண்டும் அடிபட ஆரம்பித்து விட்டது. எதையாவது செய்து தாங்கள் முன்னிலைக்கு வந்துவிட வேண்டும் என்ற அடிப்படையில் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு கிடைத்ததுதான் இப்போது கரும்பு போன்று இப்போது கிடைத்திருப்பதுதான் இந்த புத்தர் சிலை விடயம். அதிலும் இந்த இனவாதி சரத் வீரசேகர சொல்லியிருக்கின்றார், இந்த அதாவது புத்தர் சிலை அகற்றப்பட்டிருக்கின்றது, கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினால் அகற்றப்பட்டிருக்கின்றது. இதே போன்று அங்கே பிள்ளையார் கோயில் இருக்கின்றது, அந்த கோயிலிலே கட்டுமானம் நடைபெறுகின்றது, அதுவும் கடலோர பாதுகாப்பு எல்லைக்குள்ளே உட்பட்ட பகுதி தான். எனவே அந்த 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 பகுதியும் அந்த பிள்ளையார் கோயிலும் அகற்றப்பட வேண்டும். இதே போன்று இன்னும் பல சைவ ஆலயங்கள் இருக்கின்றது, அவையும் இடிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலான கருத்துக்களை இப்போது தூண்டிவிட ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இந்த தூண்டுதல் செய்யக்கூடியவர்களால் தான் பல காலமாக இந்த நாடு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை சுதந்திரம் அடைந்ததுக்கு பிற்பட்ட காலம் முதலே இந்த தூண்டுதல் சக்திகள் அல்லது தாங்களை தேசியவாதிகள், பௌத்த மகா சங்கத்தோடு இணைந்து செயற்படுபவர்கள், பௌத்த சங்கத்தோடு இணைந்து செயற்படுபவர்கள் என்று காட்டிக்கொண்டவர்களால் தான் நாடு இந்த மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் தாங்கள் மட்டும்தான் பௌத்தத்திற்கு முன்னுரிமை, சிங்களத்திற்கு முன்னுரிமை, தனிச்சிங்கள சட்டம், தமிழ் கல்வியலாளர்கள் புறக்கணிக்கப்படுதல், தமிழ் மாணவர்கள் புறக்கணிக்கப்படுதல், தமிழ் புறக்கணிக்கப்படுதல் என்ற இந்த விடயங்களினால் தான் ஆயுத போராட்டம், அதன் பின்னர் ஆயுத போராட்டத்தை அடக்குகின்றோம் என்று வேண்டுமென்றே தமிழர்களை அடி அடி என்று அடித்து இவர்கள் எப்படியாவது செத்து போவர்கள் சாகட்டும், வெளியே ஓடுபவர்கள் ஓடட்டும், இருப்பவர்கள் மட்டும் இருக்கட்டும் என்ற அடிப்படையில் அடித்து லட்சக்கணக்கான 10 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் வெளியேறிவிட்டார்கள். 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். இன்றும் நாங்கள் நாட்டிற்குள்ளே மிக மிக மோசமான நிலை, அதாவது எல்லோரும் சுதந்திரமாக வாழுகின்றோம் தான், ஆனால் எங்களுடைய சுயம் அல்லது எங்களுடைய கலாச்சாரம், மொழி, எங்களுடைய நிலைத்திருப்பு என்பதை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக 0 0 என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், இன்றளவும் எல்லோரும் வெளியேறிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு, இந்த நாடு வாழ முடியாது என்ற அடிப்படையில். இதற்கெல்லாம் காரணம் மிக பெரும் சக்திகளினுடைய தூண்டுதல் தான். அந்த வேலையை சிறப்பாக இனி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த இனவாதிகள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இதை மையமாக கொண்டு தையிட்டி விகாரைக்கும் ஏதும் சிக்கலை கொடுப்பார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்றால், நேற்றைய தினம் அனுராதபுரத்தினுடைய தம்புத்தேகம பகுதியிலே நேற்று முன்தினம் Namal Rajapaksa னுடைய ஒரு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டமானது அங்கே பாடசாலை மாணவர்களுக்கு அந்த தம்புத்தேகம பகுதியில் இருந்த பாடசாலை ஒன்றிலே பரீட்சை, அதாவது உயர்தர பரீட்சை, இறுதி பரீட்சை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது அதற்கு குழப்புகின்ற வகையிலே இவர்களுடைய கூட்டம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது, முறைப்பாடும் செய்யப்பட்டிருக்கின்றது. இது நேற்றைய காணொலியிலும் சொல்லியிருந்தேன். இன்று இன்னும் கொஞ்சம் சிங்கள தென்னிலங்கை, குறிப்பாக சிங்கள சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற போதுதான் தெரிந்தது, Namal Rajapaksa னுடைய கூட்டத்திற்கு வந்தவர்கள் வீதியிலே போதையிலே உலாவி திரிந்திருக்கின்றார்கள். பலர் கீழே விழுந்து கிடந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக Namal Rajapaksa வுடைய கூட்டத்திலே கலந்து கொண்டவர்களுக்கு சாராயம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலான கருத்துக்களை தென்னிலங்கை சமூக வலைத்தளங்கள் வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அதனை புகைப்படத்தோடும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னரும் Namal Rajapaksa உட்பட இந்த ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த நுகேகொட போராட்டத்திலும் எல்லோருக்குமே சாராயம் கொடுக்கப்பட்டது, மதுபானம் கொடுக்கப்பட்டது என்ற கதை இருந்தது. இப்போது மீண்டும் அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. ராஜபக்சக்களின் கூட்டத்திலே மதுபானம் வழங்கப்பட்டிருக்கின்றது, மதுபோதையிலே சுற்றி திரிந்திருக்கின்றார்கள் அவர்களுடைய தொண்டர்கள் என்ற விடயம் இப்போது வெளிவந்திருக்கின்றது. மேலும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த துபாயிலிருந்து கைது செய்யப்பட்டு, குறிப்பாக சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு துபாயிலிருந்து கொண்ட ரஞ்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாதாள உலக குழுவினுடைய சகாவான சூட்டி மல்லி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார்கள் கடந்த 16ஆம் திகதி. அப்படி கொண்டு வரப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. இவர்கள் பாதாள உலக குழு செயற்பாடுகளை சார்ந்தவர்கள் என்று அதிலே ஒரு பெண் இருந்தார். இவர் பண மோசடி, அதுவும் தூதரகம் ஒன்றிலே, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தூதரகம் ஒன்றிலே, இலங்கை தூதரகம் ஒன்றிலே பணத்தை மோசடி செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டாராம் துபாயிலே. அவருக்கும் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவர் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார். இப்போதுதான் உண்மையான விடயம் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. அவர் யார் என்பது, குறிப்பாக மில்லியன் கணக்கான பணத்தை இலங்கை தூதரகத்திலே வேலை செய்கின்ற போது, வெளிநாட்டிலே இலங்கைக்கான தூதரகத்திலே வேலை செய்கின்ற போது பல மில்லியன் பணத்தை அவர் மோசடி செய்துவிட்டு துபாயிலே தலைமறைவாகிவிட்டார். அப்படி தலைமறைவாகியவர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அல்லது கொழும்பு குற்ற பிரிவினுடைய போலீஸ் அதிகாரியினுடைய மனைவி என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. அவரிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு மனைவி மாத்திரம்தான், போலீஸ் அதிகாரியினுடைய மனைவி மாத்திரம்தான் அப்படி ஒரு குற்றவாளியா என்று பார்க்கின்ற போது அதைவிட மிக மோசமான குற்றத்தை செய்திருக்கின்றார் அந்த கொழும்பு குற்றப்பிரிவினுடைய அந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி. அவர் என்ன குற்றம் என்று பார்க்கின்ற போது, இந்த தேசப்பந்து தென்னக்கோன் தலைமையிலே இந்த W15 தனியார் தங்குமிட விடுதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. எனவே இந்த W15 தனியார் வெலிகம பகுதியில் இடம்பெற்ற இந்த தாக்குதல், இந்த தாக்குதலின் பின்புலத்திலே தேசபந்து தென்னக்கோனுடைய உத்தரவு இருந்தது என்றும் இதிலே ஏதோ ஒரு உள்பூசல் இருக்கின்றது, அதிலும் இந்த தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் செல்கின்ற போது பின்னால் வந்த போலீஸ் அதிகாரிகள் அவர்களை திரட்டி சென்று துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட போது அதிலிருந்து ஒருவர் உயிரிழந்திருந்தார். இதற்கு காரணம் இந்த தேசபந்து தென்னக்கோன் உட்பட அதற்கு உத்தரவுகளை வழங்கியவர்கள் தான் என்று தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டு பல நாட்கள் தேடப்பட்டார். தலைமறைவாக இருந்தவர் பின்னர் வந்தார், கைது செய்யப்பட்டு சிறையிலெல்லாம் வைக்கப்பட்டிருந்தார். அந்த தேசபந்து தென்னக்கோனினால் நியமிக்கப்பட்ட குழுவுக்கு தலைமை தாங்கியவர் தானாம் இந்த போலீஸ் அதிகாரி என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. அதாவது இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த பெண் நிசாமணி டி சில்வா என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணுடைய கணவர் போலீஸ் அதிகாரி. அந்த போலீஸ் அதிகாரி தான் இந்த W15 Weligama பகுதியில் W15 தனியார் தங்குமிட விடுதி மீது தாக்குதல் நடத்தியவர்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே இப்போது அவரும் குற்ற பின்னணியோடு தொடர்புடையவர் தான். அதாவது பாதாள உலக குழு செயற்பாடு தான் இந்த தேசபந்து தென்னக்கோன் செய்தது, ஒரு பாதாள உலக குழு செயற்பாடு. இதே போன்று அவருடைய மனைவியும் மோசடிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார் என்ற விடயம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக விசாரணைகளை வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. மேலும் 97 பாதாள உலகக்குழு செயற்பாடுகள், இப்படியான செயற்பாடு இலங்கையிலே மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியவர்கள் வெளிநாடுகளில் தலைமறைவாக இருக்கின்றார்கள். அதிலே 97 பேருக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். மிக விரைவிலே இவர்களெல்லாம் நாட்டிற்குள்ளே கொண்டு வரப்பட போகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.